தவெக தொண்டர்கள் அனைவரும் தற்கூரி அப்படின்னு வந்து இப்போ பொது வெளியில என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, ஆல்ரெடி இவங்க தற்கூரி சொன்னவங்க எல்லாருமே ஒரு காலத்துல பிஜேபி, பாஜக, பிஜேபி, அதிமுக, திமுக எல்லாருக்கும் ஓட்டு போட்டு தான். புதிதாக ஒருவர் வந்த பிறகு அவரை ஃபாலோ பண்றவங்க தற்கூரி அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்தணும்னு நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நான் அதுக்கு பற்றி வந்து நான் தேவிகாக்கு நான் வந்து Spokesperson கிடையாது. எல்லாமே அவங்கள பற்றி கேள்வி வந்தால் பதில் கொடுக்கறதுக்கு இதுக்கு வந்து விஜய் அவர்கள் தான் பதில் கொடுக்கணும். தவறாக பேசியிருந்தாருன்னா விஜய் அவர்கள் தான் தன்னுடைய கட்சியில் இருக்கிறவங்களை கூப்பிட்டு இந்த மாதிரி தவறாக பேசக்கூடாது. நான் ஏன் சொல்கிறேன்னா, நான் அரசியலுக்கு வரும்போது எனக்கு என்னுடைய முதல் ஆசிரியர்னா நான் கலைஞர் அவர்கள் தான் சொல்லுவேன். அவர் கூப்பிட்டு எனக்கு முதல் கொடுத்த லெசன் இதுதான், யாரையும் வந்து மரியாதை இல்லாமல் பேசக்கூடாது, நாகரிகம்னு ஒன்று இருக்குது, எனக்கு சொல்லி கொடுத்தது அதுதான். அதனால தான் இன்னைக்கு திமுகலேருந்து இவ்வளோ அசிங்கமாக பேசும்போது இது கலைஞர் உருப்ப உருவாக்கப்பட்ட கட்சியா எனக்கு அந்த அந்த கேள்வி தான் வருது மனசில்.
தவெக தொண்டர்கள் அனைவரும் தற்கூரி அப்படின்னு வந்து இப்போ பொது வெளியில என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, ஆல்ரெடி இவங்க தற்கூரி சொன்னவங்க எல்லாருமே ஒரு காலத்துல பிஜேபி, பாஜக, பிஜேபி, அதிமுக, திமுக எல்லாருக்கும் ஓட்டு போட்டு தான். புதிதாக ஒருவர் வந்த பிறகு அவரை ஃபாலோ பண்றவங்க தற்கூரி அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்தணும்னு நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நான் அதுக்கு பற்றி வந்து நான் தேவிகாக்கு நான் வந்து Spokesperson கிடையாது. எல்லாமே அவங்கள பற்றி கேள்வி வந்தால் பதில் கொடுக்கறதுக்கு இதுக்கு வந்து விஜய் அவர்கள் தான் பதில் கொடுக்கணும். தவறாக பேசியிருந்தாருன்னா விஜய் அவர்கள் தான் தன்னுடைய கட்சியில் இருக்கிறவங்களை கூப்பிட்டு இந்த மாதிரி தவறாக பேசக்கூடாது. நான் ஏன் சொல்கிறேன்னா, நான் அரசியலுக்கு வரும்போது எனக்கு என்னுடைய முதல் ஆசிரியர்னா நான் கலைஞர் அவர்கள் தான் சொல்லுவேன். அவர் கூப்பிட்டு எனக்கு முதல் கொடுத்த லெசன் இதுதான், யாரையும் வந்து மரியாதை இல்லாமல் பேசக்கூடாது, நாகரிகம்னு ஒன்று இருக்குது, எனக்கு சொல்லி கொடுத்தது அதுதான். அதனால தான் இன்னைக்கு திமுகலேருந்து இவ்வளோ அசிங்கமாக பேசும்போது இது கலைஞர் உருப்ப உருவாக்கப்பட்ட கட்சியா எனக்கு அந்த அந்த கேள்வி தான் வருது மனசில்.